கௌதம் மதுமிதா சீரியல் இப்போ அதிரடியான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎம் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம மதுமிதா மாட்டுக்கும் அப்படியே யோசிச்சிட்டே இருக்காங்க, என்ன பண்ணலாம், ஸ்ருதி கிட்டேருந்து ஃபோன் கால் வந்திருக்கு, இது எல்லாம் உண்மை நினச்சிட்டு அப்படியே வந்து பாட்டிக்கிட்ட சொல்லிட்டு போயிடலாம், யார்கிட்டையும் சொல்லாமல் இந்த வீட்டை விட்டு போகக்கூடாது, அது மட்டும் நான் தெள்ள தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லிட்டு ராகுலும் பக்கத்தில் தான் நின்றுட்டு இருக்காங்க பாட்டிக்கு பக்கத்தில். பாட்டி ஒரு முக்கியமான விஷயம், நான் வெளியில் போயிட்டு வந்துடுறேன், ஃபங்க்ஷன் ஆரம்பிக்க தான் இன்னும் ஒரு மணி நேரம் டைம் இருக்குல்ல, அதுக்குள்ளே வந்துடுறேன். உனக்கே தெரியுது ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கிறதுக்கு இன்னும் ஒரு மணி நேரம் தான் டைம் இருக்குன்னு, அதுக்குள்ளே எதுக்குமா போனோம்? முக்கியமாக? ஆமாம், ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ நான் வெளியால் வந்து யாரையாவது அமுச்சு வச்சு யாரையாவது பார்க்கணுன்னா அவங்கள வந்து பார்த்துக்கலாம்ல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பாட்டி வந்து பேசும்போது, இல்லை பாட்டி இதுக்கு யாரும் போகக்கூடாது, நான் மட்டும்தான் போய் ஆகணும், அங்கே என்ன நடக்குது ஏது நடக்குது எனக்கு சுத்தமாக தெரியல, போயிட்டு வந்துடுறேங்கிற மாதிரி அந்த இடத்துல மதுமிதா வந்து கேட்குறாங்க. என்னம்மா நீ என்கிட்ட இப்படியெல்லாம் கேட்குற, உனக்கு நான் எப்படிம்மா இப்போ அனுமதி தருவேன் அப்படின்னு சொல்லும்போது ராகுல் வந்து கேட்குறாங்க, முக்கியமான வேலையாக இருந்தால் போயிட்டு வாங்க அண்ணே, உங்கள்கிட்ட யார் என்ன கேட்க முடியும், போயிட்டு வாங்கன்னு சொன்னோன்னே டக்கு டக்குன்னு ஆட்டோ ஏறி அப்படியே போயிட்டே இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து வாசல்லேருந்து நம்ம கௌதம் மாட்டுக்கும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நான் உங்களுக்காக வந்து பர்த்டே ஃபங்க்ஷன் இங்கே வச்சுக்கிட்டு இருக்கேன், ஆனால் நீங்கள் இங்கே இருக்காமல் போகிறீங்களா, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணுறாங்க. அப்பன்னு பார்த்து கௌதம் வந்து மாதம் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. நம்ம ராகுலும் ஒரு பக்கம் பாட்டியும் அப்படியே வாசலில் தான் welcome பண்ணுறதுக்காக இருக்காங்க. என்னென்ன பொண்டாட்டியோட பர்த்டேனோன்னா சீக்கிரம் வந்துட்டியா, என்றைக்குமே இவ்வளோ சீக்கிரமெல்லாம் வரவே மாட்டியா, ஆறு மணிக்கு நம்ம கௌதமை பார்க்குறதுலாம் எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ராகுல் வந்து கிண்டல் அடித்து பேசும்போது, ஆமாம்மா கண்டிப்பாக வந்து தானே ஆகணும், யாரோட பிறந்தநாள் அவங்களோட பிறந்தநாளை வந்து லேட் பண்ணிட்டா அவங்க கோச்சிப்பாங்களே, இப்போ எல்லா வந்து அத்தாரிட்டியும் அவங்கக்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சந்தோஷ் மட்டும் காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு வார்த்தை கூட பேசாமல் வாசலோட வாசலாக வந்து நிற்கிறாங்க. மதுமிதா எங்கேயோ ஆட்டோவில் போனாங்களே, எங்கே போனாங்க, வந்ததும் வராதமா மதுமிதாவை பற்றி தான் பேசுகிறீங்களா, ஓகே ஓகேங்கிற மாதிரி சந்தோஷ்லேருந்து அபர்ணாலேருந்து எல்லாரும் கிண்டல் அடித்து பேசும்போது, சொல்லுங்கள் உங்களுக்கு யாருக்கும் தெரியுமா, எங்கள்கிட்ட தான் அண்ணன் கேட்டுட்டு போனாங்க. ஓ பெர்மிஷன் கேட்டு போகிறாங்களா, எங்கே போகிறாங்களா, அதை எதுவும் சொல்லலைண்ணே, முக்கியமான வேலையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கிரண் ஒரு கேட் பக்கம் வந்து நின்றுட்டு இருக்காங்க. அவங்க வீட்டு வாசலில் வந்து நாலஞ்சு பேர் வந்து நிற்கிறாங்க. சார் நீங்கள் சொன்னீங்க மதுமிதா இங்கே வருவாங்கன்னு, டைம் ஆயிடுச்சு, நாங்கள் இப்போ அங்கே போகலன்னு வச்சுக்கோங்களேன் அப்புறம் பிரச்சனையாயிடும், தயவு செஞ்சு ஒரு நிமிஷம் நில்லுங்க, இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே எப்படி இருந்தாலும் வந்து மதுமிதா இங்கே தான் வருவா, அப்போ நீங்கள் எங்களோட லவ்வை வந்து புரிஞ்சுப்பீங்க, தயவு செஞ்சு நில்லுங்கப்பா அப்படின்னு சொல்லும்போது, சார் இப்போ கிளம்புனா மட்டும்தான் சார் எங்களால் சீக்கிரமாக வந்து போக முடியும், என்ன சார் நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, அங்கேயும் வந்து பர்த்டே ஃபங்க்ஷனில் வந்து கலந்துக்கணும், இல்லைன்னா வந்து கௌதம் வந்து எங்களை பற்றி என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல பாஸே அங்கே போயிட்டாங்க. இருங்கப்பா ஏழு மணிக்கு தான் ஃபங்க்ஷன், ஏழு மணிக்கு நீங்கள் போகணும் அவ்வளோதான், கரெக்டாக ஆறு மணிக்கு போய் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, வெயிட் பண்ணுங்கன்னொன்னே அப்படியே வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஸ்ருதி வந்து தப்பிச்சு போகலான்னு சொல்லிட்டு கை காலில் கட்டியிருக்கிறத எல்லாத்தையும் வந்து அவுத்துட்டு எந்திரிக்கலான்னு பார்க்குறாங்க. அப்பன்னு பார்த்து இருங்க நான் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்துடுறேன்னு சொல்லிட்டு மாடிக்கு போயிட்டு ஸ்ருதி எந்திரிக்கிறது தெரிஞ்சோன்னு வந்து திருப்பியும் டிஷும் டிஷும் பண்ணி அப்படியே அவங்கள தூங்க வச்சிடுறாங்க. ஒரு பக்கம் கீழே இறங்கி வராங்க. சார் நாங்கள் போகிறோம், உங்கள்கிட்ட சொல்லிட்டு போகலான் தான் வந்தோன்னே ஒரு ஆட்டோ வருது. மதுமிதா வேக வேகமாக மாடிக்கு வந்து போகிறா பற்றியா, இப்பயாவது தெரிஞ்சுக்கிட்டீங்களா, சரி சார், நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம், நீங்கள் சொன்னது தான் உண்மை. இதைத்தான் நான் அப்பயே சொன்னேனே சார், எங்களால் இதை நம்பவே முடியல. அவங்க ஹஸ்பண்ட் அங்கே பர்த்டே ஃபங்க்ஷன் வைக்கும்போது அவங்க இங்கே வந்திருக்காங்கன்னா நிச்சயம் நீங்கள் சொன்னது எல்லாம் உண்மைன்னு என்னால் இப்போ யூகிக்க முடியுது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சார், ரொம்ப சந்தோஷம், எதுவாக இருந்தாலும் ஆஃபீஸில் வந்து பார்த்துக்கலாம். இப்போ நாங்கள் கௌதம் வீட்டுக்கு போயே ஆகணும், இல்லாட்டி மிகப்பெரிய பிரச்சனையாயிடும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வேக வேகமாக வந்து அவங்க ஸ்டாஃப்லாம் வந்து போகிறாங்க. இந்த விஷயத்தை நீங்கள் எல்லாட்டையும் வந்து சத்தமாக வந்து சொல்லணும், அதுக்காக தான் உங்களை இங்கே கூட்டிகிட்டு வந்தேன். சரி சார், இப்போ கௌதம் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்து போயிட்டு வந்துடுறோம்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் வந்து கிரண் கிட்ட சொல்லிட்டு அப்படியே போகிறாங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா வீடு ஃபுல்லாக வந்து இருட்டாக இருக்குது, என்ன ஏதுன்னு தெரில. அப்போன்னு பார்த்து கிரண் வந்து வராங்க. என்ன நான் தான் உன்னை கூப்பிட்டு இங்கே வர வச்சேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க. கிரண், என்னது நீ வர வச்சியா? ஸ்ருதி ஃபோன்லேருந்து ஸ்ருதி தானே கூப்பிட்டுருந்தா? நான் தான் ஸ்ருதி மாதிரி பேசி உன்னை வர வச்சேன். நம்ம ரெண்டு பேரும் எப்படியெல்லாம் காதலிச்சோம், ஹாப்பி பர்த்டே மதுமிதா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொன்னோன்னே, டேய் என்னடா நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி மதுமிதா வந்து கேள்வி மேலே கேள்வியாக கேட்குறாங்க. அவ்வளோதான் சொல்லிட்டேன், எனக்காக என் ஹஸ்பண்ட் வந்து அங்கே காத்துட்ருக்காரு, ஸ்ருதிக்கு பிரச்சனைன்னு சொன்னனால மட்டும்தான் நான் இங்கே வந்தேன். நீ எப்படி சொன்னால் இங்கே வர வைப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதனால தான் நான் உன்னை இங்கே வர வைக்கிறதுக்காக சின்னதாக வந்து போய் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசிக்கிட்டு இருக்கிறப்ப, என்னது கௌதம் வந்து செமையாக வந்து கடுப்பாக இருக்கானே, இது சரியில்லையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம சந்தோஷ் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க கௌதம் கிட்ட. அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் ரூமுக்கு வந்து போகிறாங்க. என்னடா ஆச்சு சந்தோஷ், உன்கிட்ட கூட அவன் சரியாக வந்து பேச மாட்டேங்கிறான், எதுவும் பிரச்சனை இருக்கு போல இருக்கே அப்படின்னு சொல்லி அபர்ணாவும் கேட்குறாங்க. அதான் என்ன பிரச்சனைன்னு சுத்தமாக தெரியல, வாசல்லே வந்து நின்றுட்டு இருக்கான். இப்போ நான் கேட்டனால எதுவும் சண்டை வந்துருமோன்னு சொல்லிட்டு தான் வேக வேகமாக மாடிக்கு வந்து போகிறான். எனக்கு கம்பெனியில் கூட வந்து இது மாதிரி வழக்கறிஞர்லாம் வந்தாங்கங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து ஆடி போயிட்டாங்க நம்ம அபர்ணா. ஒரு வேளை இவங்க ரெண்டு பேருக்கு பிரச்சனையாகி அடுத்த கட்டத்துக்கு போயிடுச்சோ, அப்படியெல்லாம் இருக்கிற மாதிரி தெரியலையே. சிஸ்டர் வந்து கேஷுவலாக தானே நடந்துக்கிறாங்க, எல்லாரும் வந்து கடைசி வரைக்கும் எதுவுமே வந்து சொல்லாத மாதிரி தான்டா இருக்கும், கடைசியில் வந்து அவங்க மட்டும் விவாகரத்து பண்ணிடுவாங்கடா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது, தெரியல கௌதம்லாம் என்கிட்ட கேட்காம அப்படி முடிவெடுக்க மாட்டான், சர்ப்ரைஸ் இருக்குன்னு தான் சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சகுந்தலா வந்து காட்டுறாங்க. அவங்க மாமா ப்ளஸ் அபிஷேக் மூணு பேர் நின்றுட்டு இருக்காங்க. அண்ணன் என்னென்ன இவன் ஏதோ ஒரு வேலை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தெரியுது, அது எப்படி போகுதுன்னு கூட தெரில. அம்மா எதுக்கும் நீ கவலைப்படாதம்மா, இந்த வாட்டி அபிஷேக் வந்து தெள்ள தெளிவாக திட்டம் போட்டிருக்காமா, கிரண் தான் எப்படி இருந்தாலும் பிரச்சனையானாலும் மாட்டுவான், எனக்கு எதில் எந்த பிரச்சனையும் வராது, நான் அவனை கம்பெனியில் வந்து சேர்த்தேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடா, இந்த குடும்பத்தை பிரிச்சேன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நான் வந்து எதுக்காக தெரியுமா வந்து நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும் தான் திட்டத்துக்கு மேலே திட்டமாக போட்டு வச்சேன், உங்களுக்கெல்லாம் சொத்து கிடைக்கும்னு. கௌதமோட சொத்து கிட்டத்தட்ட ஆயிரம் கோடிக்கு மேலே இருக்குது, அது எல்லாம் உங்களுக்கு எல்லாத்துக்கும் வரணும்னா அவன் கடைசி வரைக்கும் நம்ம பேச்சு கேட்டுகிட்டே இருக்கணும் தான் நான் ஆசைப்பட்டேன். கடைசியில் வந்து மதுமிதாவோட அவனுக்கு கல்யாணம் ஆனதே என்னால் ஜீர்ணிக்க முடியல, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து உன்னை இது மாதிரி திட்டம் போட சொன்னேன். இப்போ கடைசியில் வந்து திட்டம் போடுறது பிரச்சனை இல்லடா, இந்த திட்டத்துக்கு பின்னாடி நீ தான் இருக்கேன்னு தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகும் தெரியுமா? ஆமாம் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதம்மா, ஒரு வாட்டி தோக்கலாமா, ஒருத்தன் தினம் தினம்லாம் தோத்துக்கிட்டு இருக்க முடியாது, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேம்மா, உனக்கு கவலையே வேணாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க.
அபிஷேக் சரிடா பார்ப்போம்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டே இருக்கிறப்ப மதுமிதா வந்து கிரணை வந்து டிஷம் டிஷம் பண்ணிட்டு அப்படியே அவங்க கீழே வந்து உட்காந்துடுறாங்க. நம்ம கிரணு ஒரு பக்கம் செம மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். டேய் இன்னொரு வாட்டி ஏதாவது பிரச்சனை பண்ணேன்னு வச்சுக்கேன் அப்புறம் அவ்வளோதான், என்னை மறந்துடுறா, நான் எப்படி மறக்க முடியும், என்னை அடிச்சிட்டல்ல, நீ ஏன் என்ன லவ் பண்ண மாட்டேங்கிற, டேய் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுடா, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம மதுமிதா வந்து திட்டுறாங்க. இருப்பினும் அவங்க வந்து என்னை அடிச்சிட்டல்ல, நீ எப்படி அங்கே இருக்கங்கிற விஷயத்த வந்து நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பேசும்போது என்ன வேணால் நினச்சிக்கன்னு சொல்லி ஆட்டோவில் ஏறி மாதம் வந்து இந்த பக்கம் வந்து வந்துகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கௌதம் வந்து இன்றைக்கி விவாகரத்து கொடுத்துட வேண்டியதான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து தப்பு கணக்கு போட்டுட்டு இருக்காங்க. நம்ம கௌதம் அந்த இடத்துல அவங்க மட்டும் கேஷுவலாக வந்து கோட் சூட்டோட வராங்க. மதுமிதா வந்து இங்கே சந்தோஷமாக வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. நம்ம மதுமிதா என்ன வீடு ஃபுல்லாக இருட்டாக இருக்குது, என்ன ஆச்சு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப லைட் வந்து எரியுது. எரிஞ்சோன்னா எல்லாரும் வந்து ஹாப்பி பர்த்டேங்கிற மாதிரி சூப்பராக வந்து பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்ங்கிற மாதிரி சொல்லும்போது அப்பாடா யாருக்கு எதுவும் தோணலை, இனிமேட்டு அந்த பக்கம் போகவே கூடாது, நம்ம கிரண் வந்து ஓவராக தான் பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கான்னு மதுமிதா வந்து சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இனிமேட்டு அந்த பக்கம் போகாத அளவு நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணுறப்ப ஜீவா வந்து இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்ங்கிற மாதிரி மாயாலேருந்து எல்லாரும் வந்து அவங்க பிறந்த நாளுக்கு வந்து வாழ்த்து வந்து தெரிவிக்கிற மாதிரி சொல்கிறாங்க. சகுந்தலா இதெல்லாம் பார்க்குறாங்க. என்னடா பிரச்சனை பண்ணியிருக்கேன், அவள் திருப்பி இங்கே வரமாட்டான்னு சொன்னேன், ஆனால் இவன் இங்கே வந்துட்டாளேடா, என்ன ஆச்சு தெரியலம்மா, பார்த்துக்கலாம் எதுவாக இருந்தாலும், சரிடா நமக்கு சாதகமாக தானே நடக்குங்கிற மாதிரி கேட்டோன்னே, ஆமாம்மா கண்டிப்பாக நமக்கு சாதகமாக தான் எல்லாமே நடக்க போகுது, நீ எதுக்கும் கவலைப்படாத, இந்த வாட்டி உன் பையன் தோத்ததாக இருக்காது, ஜெயிச்சதாக தான் இருக்குங்கிற மாதிரி அபிஷேக் சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.